சீமான் என்ன சொல்றாருன்னா, நான் எதுவும் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க பிள்ளைய, காலேஜ் படிச்சுட்டு இருக்க பிள்ளைய கரும்பு தோட்டத்தில் போய் வலுக்கட்டாயமாக வந்து கற்பழிச்சேனா?
நீ வந்து வயசு வந்த பிள்ளையோட தான் பழகுன, சரியா? ஆனால் என்ன உத்தரவாதத்தில் பழகுன? கருக்கலைப்புங்கிறது எவ்வளவு மறு உயிர் எடுப்பதற்கு சமங்க ஜெகதீஷ். ஏழு முறை கருக்கலைப்பு ப செய்ய வச்சு போட்டு பிறகு ஏமாற்றி விட்டு அந்த மாதிரி வீடியோவெல்லாம் போட்டிருக்கேன் உனக்கு.
இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இல் இல்லைங்க, அப்படியெல்லாம் அந்த பெண்ணை ஏமாற்ற பிறகு ஆனால் நீ கொடுத்த அசூரன்ஸ் என்ன? கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியே, கல்யாணம் பண்ணிடலாம், அந்த சிக்கலே இல்லையே.
பாலியல் வழக்குன்னே சொல்லாதீங்கன்றார் அவர்.
சொல்கிறது அவர் என்ன சொல்கிறார்? இது பாலியல் வழக்கு தான், ஏமாற்றப்படுவது அந்த பாலியல் கொடுமை தானே. பாதிக்கப்பட்டது ஒரு பெண் தான் என்பதை மறந்துவிட்டு திரு சீமானுடைய மனைவி Kayalvizhi வந்து புருஷன் மட்டும் தட்டி கையை தட்டிக்கிட்டு கெக்கல் போட்டு சிரிக்கிறார்களே, இதை மாதிரி ஒரு அநாகரிகமான ஒரு செயலை தமிழ்நாடு அரசியல்லையோ பொதுவெளியில டிவிலேயோ எந்த இதுலேயோ நான் பார்த்ததே இல்லைங்க.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது வழக்கறிஞர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு சுப்புரத்தினம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர் ஜெகதீஷ், வணக்கம்.
சீமான் மீதான பாலியல் குற்றச்சாட்டு வழக்கை வந்து விசாரித்து முடிக்க வந்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு.
ஆ
சீமான் என்ன சொல்றாருன்னா, நான் எதுவும் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க பிள்ளைய, காலேஜ் படிச்சுட்டு இருக்க பிள்ளைய கரும்பு தோட்டத்தில் போய் வலுக்கட்டாயமாக வந்து கற்பழிச்சேனா, என்ன திரும்ப திரும்ப பாலியல் குற்றச்சாட்டு வழக்குன்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோவப்படுறாரு. எப்படி பார்க்குறீங்க?
சார், அவர் அயோக்கிய இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணி போட்டு இதை நியாயப்படுத்துகிறதே வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனம்னு சொல்லுவேன். நீ வந்து ஓகே மனம், நீ வந்து நீ வந்து வயசு வந்த பிள்ளையோட தான் பழகுன, சரியா? ஆனால் என்ன உத்தரவாதத்தில் பழகுன? அந்த பிள்ளையை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தானே பழகுன. அந்தம்மா யார் தமிழ்நாடு அரசோ நீங்களும் நானும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலை. பாதிக்கப்பட்ட the so called victim called Vijayalakshmi herself has lodged a complaint with the police. பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணான Vijayalakshmi தான் போய் சொல்லுது, என்னை வந்து திருமணம் செய்துக்கிறதாக சொல்லுவதாக சொல்லி குடும்ப வாழ்க்கையை நாங்கள் நடத்தினோம். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டு அரசியலில் நம்ம தமிழ்நாடு மண் வந்து பெண்களை வந்து மதிக்கக்கூடிய ஒரு மண், தனி மரியாதை கொடுக்கக்கூடிய நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய தமிழ் கலாச்சாரம். அதில் அந்த பெண்மணி, அப்பாவி பெண்மணி ஏழு முறை இந்த நபர் கருக்கு கருக்கலைப்பு செய்ய வச்சிருக்கார். அதெல்லாம் நம்ம வெளிப்படையாக சொல்லுது. ஒரு பெண் ஒரு கருக்கலைப்புங்கிறது எவ்வளவு மறு உயிர் எடுப்பதற்கு சமங்க ஜெய ஜெகதீஷ். ஏழு முறை கருக்கலைப்பு ப செய்ய வச்சு போட்டு பிறகு ஏமாற்றி விட்டு அந்த மாதிரி வீடியோவெல்லாம் போட்டிருக்கேன் உனக்கு. அந்த ஆக்ஷன் வந்து சினிமாவில் நடிக்க வேண்டியதை
இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இல் இல்லைங்க. அப்படியெல்லாம் அந்த பெண்ணை ஏமாற்ற பிறகு நான் இந்த நபர் சொல்கிறாரு, இன்றைக்கி சொல்கிறார், நான் என்ன எல்கேஜி பிள்ளைகிட்டே பழகினேன், வயசு வந்த பிள்ளைகிட்ட தான் பழகினேன். ஏ வயசு வந்த பிள்ளைகிட்ட தான் பழகினேன். ஆனால் நீ கொடுத்த அசூரன்ஸ் என்ன? கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியே, கல்யாணம் பண்ணிடலாம், அந்த சிக்கலே இல்லையே. கம்ப்ளைண்ட் யார்? பாதிக்கப்பட்டு தானே கொடுத்தாரு, இது யார் பொறுப்பேற்க? எனவே வந்து இது வந்து a complaint has been received from a victim called Vijay Vijayalakshmi.
Law will take its own course. சட்டம் அதன் கடமை செய்யணும். சட்டம் க கடமை செய்யறதுக்கு தான் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போயிருக்கு. நீயும் போய் எதிர்த்து வழக்காடினா நோ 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 you ஃபே என்ன face the music, face the ட்ரையல்னு மிக தெளிவாக சொல்லிடுச்சு. நீ அதை ஃபேஸ் பண்ண வேண்டியதானே? அதை விட்டு போட்டு பொது வெளியில் பேசுறதுக்கு என்ன இருக்குது? பொது வெளியில் பேசுறதுக்கு இது ஒன்றுமே கேவலமான விஷயத்தை நீ வந்து நியாயப்படுத்துறது வந்து நீ என்ன பொது வாழ்க்கைக்கு இருக்கிறதுக்கு ஏதாச்சும் திரு சீமானுக்கு தகுதி இருக்கான்னு நான் கேட்குறேன். எல்லாரும் நம்மளையும் ஈன்றெடுத்தது ஒரு தாய் தான், நம் உடன் பிறந்தவர்களும் சகோதரிகள் தான், நாம் பெற்றதும் பிள்ளைகள் தான், பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் இருக்குது. சொல்லப்படுது அந்த உணர்வோடு நாம் இந்த பிரச்சனை அனுபவம் என்றால் இது மிருகத்தனமான காரியத்தை சீமான் செய்துவிட்டு இதை நியாயப்படுத்த முற்படுவது அயோக்கியத்தனம் இல்லையா? இதை விட எங்களுடைய முத்தமிழ் வித்தகர் அருமையண்ணன் டாக்டர் காளிமுத்தோட பொண்ணு Kayalvizhi, அது என்ன அந்த என்ன அந்த சரி அதுக்குள்ளே நான் உள்ளே போக முடியல, விரும்பலை. இந்த ஒரு போராட்டம் ஏதோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதுக்கும் வந்த இடத்துல மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த விஷயம் உங்கள் மனைவிக்கு தெரிஞ்சிச்சா என்னன்னு கேட்டப்ப எவ்வளோ கேஷுவலாக அந்த பிள்ளை மேலே நான் இதில் வந்து உண்மையிலே வருத்தப்பட்டேங்க. ரோட்டில் நின்றுக்கிட்டு ஏன் ஆமாம் என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சிச்சு, கேளு ஆ பழகுறதுக்கு வேறு ஆளே இல்லைன்னு ரெண்டு பேரும் வந்து சரி இது பண்ணிக்குவோம்ல.
பழகுறதுக்கு வேறு ஆளே கிடைக்கலன்னு கேட்டாங்க.
ஒரு நல்ல விளையாட்டு முடிந்த நேரத்தில் போட்டியிட்ட ரெண்டு அணிகள் வந்து க கைதட்டி குதூகலம் பண்ணிக்குவோம்ல, சேர்ஸ் பண்ணிக்குவோம்ல, உங்களுக்கு மகிழ்ச்சி.
எஸ்.
அந்த மாதிரி அந்த பாதிக்கப்பட்டதும் ஒரு பெண் தான் என்பதை மறந்துவிட்டு திரு சீமானுடைய மனைவி Kayalvizhi வந்து புருஷன் மட்டும் தட்டி கையை தட்டிக்கிட்டு கெக்கல் போட்டு சிரிக்கிறார்களே, இதை மாதிரி ஒரு அநாகரிகமான ஒரு செயலை தமிழ்நாடு அரசியல்லையோ பொதுவெளியில டிவிலேயோ எந்த இதுலேயும் நான் பார்த்ததே இல்லைங்க. அப்போ எனவே இப்படி வந்து ஒரு பெண்ணோட பழகியதை, கற்பழிச்சதை, கருக்கழிப்பு செய்ய வச்சதை, ஏமாத்தினதை, ஏமாத்தின முன்னாடி இன்னொரு பொண்ணை ஒரு பாரம்பரிய குடும்பத்தில் ஒரு பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு அதற்கு பின்னாடி என்ன அதை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு மனைவி, சொல்ல புரியுதுங்களா?
ம்
அதற்கு பிறகு இன்றைக்கு வந்து அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண் விடாமல் வந்து சட்டத்தின் துணை கொண்டு இன்றைக்கு நடவடிக்கை எடுத்தால் முந்தா நாள் கூட போய் சமாதானம் பேசிட்டு என்ன அதில் ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொன்னோன்னே இந்த நபர் வந்து மீண்டும் வந்து பெரட்டி பெரட்டி பிறண்டு பிறண்டு நியாயப்படுத்த பார்த்தால் இது வந்து ஒரு வந்து அநாகரிகத்தின் உச்சம்.
வழக்கு ரத்து செய்யணும்னு உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காரு.
என் சார் நீதிமன்றத்தை அணுகுவது it is is legal right, அது அவருடைய உரிமையை நாங்கள் சொல்லலை.
இதுக்கிடையில் வீட்டில் சம்மன் விட்டுறாங்க, அந்த சம்மனுக்கு நிற்கிறாங்க.
இதே மாதிரி தான் போனார், சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனார். நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் திரு இளந்திரையன் அவர்கள் தெளிவாக வந்து no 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 on seeing the gravity of the matter this has to be probed thoroughly, let police probe the matter and file the இதுன்னு சொல்லி சொல்லி சார்ஜ் சார்ஜ் ஷீட் போடுங்கன்னு தெளிவாக டைரக்ஷன் கொடுத்துட்டாரு. இவர் என்ன சொல்கிறாரு? இது வந்து அவர் நீதியரசருடைய தீர்ப்புக்கே அவர் வந்து குந்தக He was attributing motives to his இதுங்க உங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டுங்க, which is legally wrong.
இந்த பாலியல் வழக்குன்னே சொல்லாதீங்கன்றார் அவர்.
சொல்கிறது அவர் என்ன சொல்கிறார்? இது பாலியல் வழக்கு தான், ஏமாற்றப்படுவது வந்து பாலியல் கொடுமை தானே, பாலியல் வன்கொடுமை தானே. உங்களுக்கு ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறேன்ட்டு மூன்று பன்ன பன்னெண்டு காலம் வாழ்ந்துட்டு ஏழு முறை அந்த பெண் கற்பழிக்க க கற்பமடைய ஏழு முறை கற்பழிப்பு செய்தது. இது பாலியல் பாலியல் வன்முறை மட்டும் இல்லை, அதை தாண்டிய பாலியல் பயங்கரவாதம், படுபயங்கரமான பயங்கரவாதம்.
இல்லை, இப்படி சொல்லி சொல்லி என் மேலே ஒரு தவறான பிம்பத்தை ஏற்படுத்துறீங்க அப்படின்னு கோவப்படுறாரு.
சார் நம்ம ஒன்றும் கதையே கட்டுரை எழுதலையே. சம்மந்தப்பட்ட ரெண்டு பேர், ஒரு ஆணும் பெண்ணும் சந்திச்சுக்கிட்டாங்க. சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட பெண் வந்து இந்த இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. தனக்கு நடந்த அவலத்தை, தனக்கு நடந்த கேவலத்தை, தனக்கு நடந்தப்பட்ட இதை வந்து கொடுமையை வந்து பொதுவில் அந்த பெண் வந்து சொல்லி இன்னைக்கு நீதி தேடி அலையுது. நீ வந்து அதை அப்போ எதுக்கு நீ வந்து அப்புறம் அதில் உண்மை இல்லாட்டி நீ நேரடியாக இது கோர்ட்டு போக வேண்டியதானே, நீதி பரிமாணத்தை தேட வேண்டியதானங்க. எதுக்கு சமாதானம் பேசுகிறீங்க? நீதி அரசரவே கூட சொல்றியா? அந்த பெண்லாம் Vijayalakshmi அப்படி ஒன்றும் சொல்ல கிடையாது. இல்லை, அவர் நீதி அரசரே அவரே அவர் பாட்டில் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு. எதுக்கு நிச்சயமாக அடுத்த ஹியரிங்கில் Vijayalakshmi சைடு வந்து அதை எடுத்துகிட்டு போவாங்க. Sir, virtually you was attributing motives to your judgement, please look into that மேட்டர்னு சொன்னால் இந்த நபரை வந்து டெஃபமேஷன் சூட்டு போட்டு அதுக்கு தனியாக வந்து he'll put behind the bars. As a lawyer I am telling, if a defamation is suit is filed against this man, he will be behind the sent behind the bars. சொல்ல புரியுதுங்களா? எனவே இவர் வந்து செஞ்ச அயோக்கியத்தனத்துக்கு பரிகாரம் தேடுவதை விட்டு போட்டு நியாயப்படுத்த முனைவது வந்து இது மனி மனித தன்மைக்கு மாறானது.
இல்லை, ஒரு ஒரு வழக்கறிஞரா இந்த குற்றம் நிரூபிக்கப்படக்கூடிய குற்றம் நினைக்கிறீங்களா? அந்த பாலியல் வழக்கை
கட்டாயம் நிரூபிக்கப்படக்கூடிய குற்றங்க. அந்த மாதிரி கம் ஆமாங்க, ஏழு முறை கருப்பு கற்க கருக்கலைப்பு செய்த அபார்ஷன் செய்ததுக்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொடுக்குதுங்களே உங்களுக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் ப்ரொவைட் பண்ணுது.
சாத்தியக்கூறுகள் இருக்குன்றீங்களா?
அது இருக்க போய் தானே நீ நீதிமன்றம் சும்மா நானும் நீங்கள் போய் நின்னோன்னே வாங்க வாங்கன்னு போட்டு தீர்ப்பு சொல்லிடுமா? அது வந்து எவிடன்ஸ் கேட்காதா உங்களுக்கு? சாட்சிகள் கேட்காதா? டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கேட்காதா? டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸுங்கிறப்ப கருக்கலைப்பு ஏழு முறைன்னா எங்கம்மா, வேர் it was done அப்படின்னு கேட்குறப்ப இந்த ஆஸ்பத்திரியில் இந்த மாதிரி இந்த டாக்டர் பண்ணாங்கன்னு எல்லா அவங்க சர்டிஃபிகேட்டை பார்த்தோம்னால தானே நீதியரசர் அந்த முடிவுக்கு வர்றாரு. எனவே there is a prima facie in this case, therefore police can go ahead with the ப்ரோப்னு அதனால தானே அவர் ஆர்டர் போடுறாரு. போலீஸ் விரைந்து விசாரித்து பன்னெண்டு வாரங்களுக்குள்ளே வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுங்கள், வேகமாக நடவடிக்கைன்னு. It is is right, is move the Supreme Court, let him move. Supreme Court வந்து நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு, இந்த அம்மாவுடைய நியாயம், இந்த நம்ம அம்மாவுடைய வழக்கறிஞர்கள் எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களை வைத்து உரியவாறு சென்னை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை அவ்வளோ எளிதாக உயர் நீ உச்ச நீதிமன்றம் வந்து ரத்து செய்யாது.
ரத்து செய்யாதுன்றீங்க. Naam Tamilar Katchi யிலேருந்து ஒருத்தவங்களா வெளில போயிட்டே இருக்காங்க. kaaliyammal வந்து சமீபத்தில் வெளில போயிருக்காங்க.
ஆமாங்க, எல்லா
அவர் வந்து இது இலையுதிர் காலம் மாதிரி கலையுதிர் காலம் அப்படின்றார் சீமான்.
சீமான் அவர் அதே அந்த வார்த்தை வந்து விஜய் சொன்ன மாதிரி பா பாயாசம் இது பாசிசம் பாயாசம்னு சொல்கிற மாதிரி பொருத்தமற்ற எதுக்கு மோனை என்ன இலையுதிர் கலையுதிர்கால்னு உன்னோட போக்கு பிடிக்காமல் அவங்க அவங்க தலை தப்பித்தது தம்பிரான் புண்ணியன்னு சொல்லி கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய தன்மானத்தோடு நான் வந்து வேறு இடங்கள் சென்று நம்முடைய பொது வாழ்க்கைக்கு தொடரலான்னு அவர் கிளம்புறோம். ஏங்க kaaliyammal ஒரு பெண்ணு, அது பாவம், எவ்வளோ அழ இந்த நபருக்காண்டி எப்படியெல்லாம் பேசியிருக்குன்னு செஞ்சுருக்கேன். அது ஏதோ சொல்லுதுன்னா பேச இதெல்லாம் தமிழன் வந்து பொது வாழ்க்கையில் எங்க இது இலக்கிய தமிழால் பேசப்பட்ட அரங்கங்க. ஒரே ஒரு செய்தி உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், ரொம்ப இனிமையாக இருக்கேன். பெருங்க பெருந்தாங்க அண்ணா வந்து அன்றைக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போகிறாரு. அப்போ தூத்துக்குடியெல்லாம் இணைந்த ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டத்துக்கு போனோன்னே கெஸ்ட் ஹவுஸில் அங்கே இருக்கக்கூடிய முன்னணியினர்லாம், அண்ணா நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி நாங்கள் ஒருத்தர் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசணும் அப்படிங்கிறாங்க. அண்ணா சொல்லுவார் வழக்கமாக, என்ன வந்த எப்போவுமே நீங்கள் அண்ணா ஃபுல் டைம் நீங்கள் பேசுங்கன்னு சொல்லுவீங்களே, இன்றைக்கி என்ன நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்றீங்க, என்ன காரணம் அப்படிங்கிறாரு. இல்லைண்ணா போன வாரம் காங்கிரஸ் கூட்டம் நடந்துச்சு, அப்போ வந்து ரொம்ப தரந்தாழ்ந்து பேசிட்டாங்க தரந்தாழ்ந்து பேசிட்டாங்க அப்படின்ட்டு. யாரை பேசினாங்க தரந்தாழ்ந்து? உங்கள் அவங்க தயங்குறாங்க, யாரை பேசினாங்க அப்படின்னு. உங்களை தானா அப்படின்ட்டு. என்ன தானே பேசினாங்க, நான் நான் பதில் சொல்லிக்கிறேங்கிறாரு. மேடை ஏறுறாரு. வழக்கம் போல் அண்ணா வந்து குற்றால அருவி அழகோட அவருடைய செந்தமிழில் வந்து அவருடைய பேச்சு அப்படியே செந்தமிழ் நாடனும் போதுநிலை இன்ப தேன் வந்து பாய்ந்த காதுநிலை என்று என்பதை ஒப்ப அவருடைய பேச்சு போய்கிட்டு இருக்கு. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போகுது. இவங்கெல்லாம் கையை பிணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, என்னடா நம்ம சொன்னதை விட்டு இதை பேசுகிறோம். ஆனால் கூட்டம் ரசிக்குது, கூட்டம் தெரியாது. அப்போ இடையில் சொல்கிறாரு, நான் வந்தோடனே நண்பர்கள்லாம் தம்பிகள்லாம் சொன்னாங்க, க கடந்த வாரம் காங்கிரஸாருக்கு கூட்டம் போட்டு ரொம்ப தரந்தாழ்ந்து பேசிட்டாங்க, தரந்தாழ்ந்து பேசிட்டதா சொன்னாங்க. நான் மேடையில் உட்காந்தோன்னே அக்கம் பக்கத்தில் விசாரித்து பார்த்தேன், அப்படியெல்லாம் அவங்க தரந்தாழ்ந்து பேசலையா அப்படிங்கிறாரு. உடனே இவங்க எல்லாம் அண்ணா பேசினாங்க பேசினாங்க கையை காட்டி அப்படின்னு நிறுத்த சொல்லிட்டு மீண்டும் சொல்கிறாரு, நான் மேடையில் வந்து அக்கம் பக்கத்தில் விசாரித்து பார்த்தேன், அவர்கள் அப்படியெல்லாம் தரந்தாழ்ந்து பேசவில்லையாம்னு சொல்லிட்டு ஒரு பத்து செகண்ட் விட்டு, அவர்கள் அப்படியெல்லாம் தரந்தாழ்ந்து பேசவில்லையாம், தங்களின் தரத்திற்கு தக்கவாறு பேசினார்களாம் என்று அண்ணா சொன்னோன்ன கைதட்டலும் விசில் சத்தமும் ஆரவாரம் முடிய கால் மணி நேரம் ஆச்சான். மறுநாள் எங்கே பார்த்தாலும் வீதி தோறும் வீதி தோறும் கடைதோறும் கடைதோறும் வீடு தோறும் வீடு தோறும் அண்ணாவோட இந்த ஒரு வரி தான் பேசு பொருளாக இருந்துச்சான். இப்படி இலக்கிய தமிழ் அரசியல் தமிழாக மாற்றப்பட்டு வளர்ந்த அந்த பூமியில் சீமான் போன்ற இந்த நபர்கள்லாம் பிசுன்னுலாம் பேசுகிறது இது வந்து இவரெல்லாம் காட்டுமிராண்டி காலத்தை நோக்கி இது போன்ற நபர்கள் ஏதும் அறியாத இளைஞர்களை இட்டு செல்கிறார்களோ என்று வருந்த வேண்டிய நிலை இருக்கிறது. எனவே அப்பேற்பட்ட இளைஞர்கள் தங்களை தானே சுயபரிசோதனை செய்து கொண்டு இது இவர் சொல்ல போல கலையுதிர் காலத்தை நோக்கி அவர்களும் கலைந்து வெளியேறி விரும்பிய மற்ற இயக்கங்களில் கொள்கை சார்ந்த இயக்கங்களில் பயணிப்பது நல்லது என்பது என்ற கருத்து.
நன்றி சார், உங்களுடைய பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.